லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மது ஆச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாத். ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் உழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தலுமே துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2407வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய 10ஆம் திருமொழியிலே 6ஆம் பத்தினுடைய 6வது பாசுரம் 956வது பெரிய திருமொழி பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசிகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரங்குள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேன். நெஞ்சுக்கு இருள் கடி தீபம் அடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரதமே பஞ்சுக்கு அளவு குறி பரகாலன் பண்பல்களே. எங்கள் கதியே ராமானுஜ முனியே சங்கை கருத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அனைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் புரிந்து. பாசுரம். பழித்திட்ட இன்பம் பயன் பற்று அறுத்து பணிந்து ஏத்த வல்லார் ஆய துயராய எல்லாம் ஒழித்திட்டவரை தனக்கு ஆக்கவல்ல பெருமான் திருமால் அது அன்றியும் முன் தெளித்திட்டு எழுந்தே எதிர் நின்ற மன்னன் சினத்தோள் அவை ஆயிரமும் மழுவால் அழித்திட்டவன் காண்மின் இன்று ஆய்ச்சியரால் அலைவெண்ணை ஆப்புண்டிருந்தவனே. இதோ ஆய்ச்சியரால் குற்றஞ்சாட்டப்பட்டு வெண்ணெய் திருடினான், பாலை திருடினான், தயிரை திருடினான், நெய்யை பருகினான், போரை தட்டிவிட்டான் என்றெல்லாம் குற்றஞ்சாட்டப்பட்டு இங்கே உரலிலே கட்டப்பட்டிருக்கவன் யார் தெரியுமா என்று ஆச்சரியப்படுகிறார்.
இந்த உலகத்திலே பழித்திட்ட இன்பமெல்லாம் என்றால் சிற்றின்பங்களிலேயே மூழ்கி இருப்பவர்களுடைய நிலையை மாற்றி பேரின்பமாம் அவனுடைய திருவடியே தனக்கு வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களுடைய துயரையெல்லாம் போக்கி அவர்களை தனக்கு அடிமையாக்கிக் கொள்ளக்கூடியவன், தன்னுடைய நித்திய சூரிகளிலே ஒருவராக ஆக்கிக் கொள்ளக்கூடியவன். பல வகையான பக்தர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். எனக்கு இது வேண்டும், அது வேண்டும், பெண் வேண்டும், மணி வேண்டும், பொன் வேண்டும் என்றெல்லாம் கேட்கிறவர்கள் இருக்கிறார்கள். நிலம் வேண்டும் என்று கேட்கிறார்கள், கடன் அடைய வேண்டும் என்று கேட்கிறவர்கள் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இந்த உலகத்திலே இன்பத்திலேயே அடைய வேண்டும் என்று நினைத்துக் கொண்டு பண்ணுகிறார்கள். ஆனால் அழிவில்லா பழிக்கப்பட்ட இன்பம் உன்னுடைய தாள் ஒன்றுதான் பழிக்கப்படாத இன்பத்தை கொடுக்கக்கூடியது. உனக்கே நாம் ஆட்பட்டிருந்தோம் என்று சொல்வது போல எப்போதும் உமக்கே நாங்கள் ஆட்பட்டிருக்க வேண்டும் என்று நினைக்கிற பக்தர்களுடைய கோரிக்கையை ஏற்று அவர்களை காக்க வல்லக்கூடிய திருமால் நீ. மற்ற தெய்வங்களை கும்பிடுவார்கள், எதேதோ நினைப்பார்கள். ஆனால் உன் மீது மட்டுமே பக்தி செலுத்துபவர்களாக பலவிதமான புருஷார்த்தங்கள் இருக்கு, அவையெல்லாம் தேவையில்லை, நீ ஒருவன் இருந்தால் எனக்கு போதும் நினைக்கக்கூடியவர்களை எப்போதுமே காப்பாற்றக்கூடியவன். உன்றனோடு அற்றோமே யாவே உமக்கே நாம் ஆட்செய்வோம் என்று உன்னையே நாம் உன்னையே தவிர வேறு யாரையும் நாங்கள் தொழமாட்டோம் என்று இருக்கிறவர்களை ஏற்றி வைக்கிற திருமாலே, முன்னொரு காலத்திலே தன்னுடைய தோள் வலியால் எதிர்த்து வந்த கார்த்தவீரியார்ஜுனன் என்கிற அரசனுடைய 1000 தோள்களும் அழுமாறு மழுப்பழுதியால் கொன்ற பரசுராமனாக இருந்தவன் நீதானே. அப்படிப்பட்ட நீ இன்று ஆய்ச்சியரால் ஆப்புண்டு கட்டப்பட்டிருப்பதை நினைத்து பார்க்கிற போது எப்படி இருக்கிறது என்று ஆச்சரியமாகப்படுகிறார் இந்த பாசுரத்தில். நித்திய சூரியர்கள் அளவுக்கு நம்மை உயர்த்தக்கூடிய பகவான் தன்னுடைய நீர்மை குணம் என்கிற அந்த குணத்தினால் மட்டுமே ஆட்சியரிடம் கட்டப்பட்டு இங்கே உரலிலே கட்டப்பட்டிருக்கிறான் என்று அனுபவிக்கிறார் ஆழ்வார். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை பார்ப்போம். பழித்திட்ட இன்பம் பயன் பற்று அறுத்து பணிந்து ஏத்தவல்லார் துயராயெல்லாம் ஒழித்திட்டு அவரை தனக்கு ஆக்கவல்ல பெருமான் திருமால். அது அன்றியும் முன் தெளித்திட்டு எழுந்தே எதிர் நின்ற மன்னன் சினத்தோள் அவை ஆயிரமும் மழுவால் அழித்திட்டவன் காண்மீன் இன்று ஆய்ச்சியரால் அலைவெண்ணை உண்டு ஆப்பு உண்டிருந்தவனே. காயேன வாச்சா மனசேந்திரியர் வா அபியார்த்தனாவா பிரகதேச பாவாது கரோமியத்தின் சகலம் பரஸ்மி ஸ்ரீம நாராயணாய சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தொள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் திருநாமம் கண்ணா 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 என்று நாவுவதற்கு அருள்வாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.